மக்கள் திலகம் MGR ஐ கண்டபடி திட்டியிருந்தாலும் அவரின் பாடல் வரிகளை மாற்றி கொடுத்த கவிஞர் kannadasan. அந்த பாடலும் சூப்பர் ஹிட்டான ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவிற்குள் போகலாம். புரட்சி தலைவர் MGRுக்கு நண்பராக இருந்து பின்னாளில் எதிரியாக மாறியவர்தான் கவிஞர் kannadasan. MGR சினிமாவில் நடிக்க துவங்கிய காலத்தில்தான் கவிஞர் Kannadasanும் கதாசிரியராகவும் பாடலாசிரியராகவும் வளர்ந்து வந்தார். MGRின் சில படங்களுக்கு கதை வசனமும் எழுதியிருக்கிறார் கவிஞர் kannadasan. MGR முதன் முதலாக தயாரித்து இயக்கி நடித்த நாடோடி மன்னன் திரைப்படத்திலும் கதை வசனத்தில் கவிஞர் Kannadasanின் பங்கு இருந்தது. அதன் பின்னர் MGRின் பல படங்களுக்கு பல பாடல்களை எழுதினார் கவிஞர் kannadasan. குறிப்பாக MGRுக்கு பல காதல் மற்றும் தத்துவ பாடல்களை கவிஞர் Kannadasanே எழுதியிருக்கிறார். இருவரும் நல்ல நண்பர்களாகவே இருந்தனர். ஆனால் அரசியல் காரணமாக இருவரும் பிரிந்தனர். அதாவது MGR Dravida Munnetra கழகத்தை ஆதரித்தார். கவிஞர் Kannadasanோ பெருந்தலைவர் காமராஜர் மீது இருந்த அன்பில் காங்கிரஸை ஆதரித்தார். அரசியல் மேடைகளில் ஒருவரை ஒருவர் தாக்கி பேசிக்கொண்டனர். MGR மென்மையாகவே பேசினார். ஆனால் கவிஞர் kannadasan MGRஐ கடுமையாக விமர்சித்தார். அதோடு அவர் நடத்தி வந்த பத்திரிகையிலும் MGRஐ கடுமையாக விமர்சித்து கட்டுரைகளை எழுதி வந்தார். இது MGRுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது. ஆனாலும் கவிஞர் Kannadasanின் தமிழ் மீது இருந்த மதிப்பு காரணமாக MGR எதிர்வினை ஆற்றவில்லை. அதே சமயம் தனது திரைப்படங்களுக்கு கவிஞர் kannadasan பாடல் எழுத வேண்டாம் என நினைத்த MGR கவிஞர் வாலியை பாடல் எழுத வைத்தார். ஒரு கட்டத்தில் MGRின் திரைப்படங்களுக்கு தொடர்ந்து கவிஞர் வாலியே பாடல்களை எழுதி வந்தார். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் அரிதாக MGR படங்களுக்கு கவிஞர் kannadasan பாடல் எழுதும் சூழ்நிலையும் வந்தது. அந்த வகையில் MGR நடிப்பில் 1970ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம் மாட்டுக்கார வேலன். இந்த திரைப்படத்தில் ஒரு பாடல் MGRுக்கு பின்னணி பாடகர் TM சவுந்தரராஜனும் லட்சுமிக்கு LR ஈஸ்வரியும் ஜெயலலிதாவுக்கு P சுசிலாவும் பாடினார்கள். மாட்டுக்கார வேலன் திரைப்படத்தில் மாட்டுக்காரன், வக்கீல் என இரண்டு வேடங்களில் MGR நடித்திருப்பார்.
எனவே இருவருக்கும் பொருந்துவது போல பாடல் வரிகளை எழுதியிருந்தார் கவிஞர் kannadasan. அந்த பாடல்தான் பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தம்மா என்கின்ற இனிமையான ஒரு பாடல். இந்த பாடலில் கதாநாயகியை பார்த்து வக்கீல் MGR பாடும்போது, பள்ளி கணக்கு கொஞ்சம் சொல்லி பழக்கு, இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு என வரும். அதற்கு பதில் சொல்வது போல கதாநாயகி பாடும்போது, போடுங்கள் கூண்டில் ஏற்றுங்கள், நான் போதும் என சொல்லும் வரை நீதி சொல்லுங்கள் என எழுதியிருந்தார் கவிஞர் kannadasan. கதாநாயகி பாடும் இந்த வரிகளில் MGRக்கு திருப்தி இல்லை. எனவே கவிஞர் கண்ணதாசனிடம் MGR அந்த வரிகளை மாற்றச் சொன்னார். அதனால் கவிஞர் kannadasan அந்த வரிகளை கொஞ்சம் மாற்றி, போடுங்கள் கூண்டில் ஏற்றுங்கள், உங்கள் பொன்மனத்தை சாட்சி வைத்து வெற்றி கொள்ளுங்கள் என எழுதி கொடுத்தார் கவிஞர் kannadasan. புரட்சித் தலைவர் MGRக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் அரசியல் ரீதியாக ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் தொழில் ரீதியாக இருவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு தெல்ல தெளிவாகிறது. மேலும் மக்கள் திலகம் MGR முதலமைச்சரான போது பகையை மறந்து கவிஞர் கண்ணதாசனின் தமிழ் மீதிருந்த பற்றினால் அவரை அழைத்து அரசவை புலவராக நியமித்திருக்கிறார் MGR. அரசியல் ரீதியாக MGRஐ கவிஞர் kannadasan கடுமையாக விமர்சித்திருந்தாலும் MGRஇன் பாடல் வரிகளில் MGR என்ன கேட்டாரோ அதை அப்படியே செய்து கொடுத்திருக்கிறார் கவிஞர் kannadasan என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பகையை மறந்து MGR கேட்டபடி அவரின் பாடல் வரிகளை மாற்றி கொடுத்த கவிஞர் kannadasan என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.